அல்லாஹு தாலா பெண்களுக்கு அவர்கள் பருவ வயதை அடைந்துவிட்டால் இயற்கையாக மாதாந்தம் அவர்களுக்கு ஹைல் என்கிற ஒரு விதியை ஆக்கியிருக்கிறான். இதை தமிழில் நாம் மாத தீட்டு என்று சொல்கிறோம். இஸ்லாத்தில் தீட்டு என்கிற பேச்சுக்கு இடமில்லை என்றாலும் புரிந்து கொள்வதற்காக அதே சொல்லையே நான் பயன்படுத்துகிறேன். பெண்களின் மாத தீட்டு தொடர்பில் ஆண்கள் ஏன் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கேள்வி வரலாம். பெண்களை புரிந்து கொள்வது அவசியம். கணவனாகவோ மகனாகவோ சகோதரனாகவோ தன்னோடு வாழக்கூடிய சக பெண்களை புரிந்து கொள்வது அவசியம். அவர்களை புரிந்து கொள்வதற்கு அவர்களுடைய பிரச்சனைகளை அறிந்து கொள்வது அவசியமாகும். இந்த வகையில் இது தொடர்பான ஒரு தெளிவு ஆண்களுக்கு தேவைப்படுகிறது. பெரும்பாலான ஆண்கள் இது தொடர்பில் எந்த விதமான அறிவும் விவரமும் இல்லாமல் இருக்கிறார்கள். மாதத்தீட்டுடைய பெண்களை ஒதுக்கி வைக்கிற ஒரு பழக்கம் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. வேறு சில சமூகங்களில் இன்றும் இருக்கிறது. இஸ்லாம் மாதத்தீட்டுடைய பெண்களை பொறுத்தளவில் அவர்களோடு உடலுறவு கொள்ளக்கூடாது என்பதை மட்டும் ஒரு சட்டமாக ஆக்கியிருக்கிறது. அவர்கள் சில வழக்கு தொழக்கூடாது, நோன்பு பிடிக்கக்கூடாது, பள்ளியிலே தரித்திருக்கக்கூடாது, காபா ஆலயத்தை வலம் வரக்கூடாது, இந்த மாதிரியான வழிபாடுகள் சம்பந்தமான சில தடைகள் இருக்கிறது. தொடர்பாடல் தொடர்பிலே அவர்களோடு தாம்பத்திய வாழ்விலே ஈடுபடக்கூடாது. அதல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியர் மாதத்தீட்டோடு இருக்கிற போது அவர்களோடு ஒன்றாக உறங்கியிருக்கிறார்கள், ஒரே தட்டில் உணவு உண்டிருக்கிறார்கள், ஒரு பாத்திரத்தில் குளித்திருக்கிறார்கள். அவர்கள் மாதத்தீட்டோடு இருக்கிற போது அவர்களுடைய மடியிலே தலை வைத்து படுத்த நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆனை ஓதியிருக்கிறார்கள். இதெல்லாம் ஹதீஸ்களே வருகிறது. இந்த சட்டம் தொடர்பிலான விவரங்களை விளக்குவது இந்த உரையினுடைய நோக்கமல்ல. இந்த மாதத்தீட்டு தொடர்பில் ஆண்கள் எந்த விவரமும் இல்லாமல் இருப்பதினால் பெண்கள் பல சங்கடங்களை சந்திக்கிறார்கள். அதே நேரம் அல்லாஹு தாலா மாதத்தீட்டு சம்பந்தமாக குர்ஆனிலே கூறுகிற போது குல்ஹியாதா, அது பெண்களுக்கு ஒரு விதமான நோவினை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த காலங்களிலே பெண்கள் நோவினையை அனுபவிக்கிறார்கள். இதை நாங்கள் கணவனாகவோ அதாவது தந்தையாகவோ சகோதரனாகவோ இந்த காலகட்டங்களிலே பெண்கள் நிறைய சிரமங்களை சந்திக்கிறார்கள் என்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் வாழ்வில் சந்தித்த மூன்று செய்திகளை ஆண்களுக்கு இது தொடர்பில் விவரமே பத்தாது என்கிறதை சொல்வதற்காக சொல்கிறேன்.
மத்ரஸாவிலே நாம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு வீட்டுக்கு முன்னால் செல்லுகிற போது ஒரு தந்தை தன் மகளை ஏசிக்கொண்டிருக்கிறார். அது ரமலானுடைய நோன்பு காலம். இந்த காலத்திலே எங்களுடைய பெண்கள் இது தொடர்பில் நிறைய சங்கடங்களை சந்திக்கிறார்கள். மாதத்தீட்டோடு இருக்கிற பெண்கள் நோன்பு பிடிக்கக்கூடாது. அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களோடு இரவு சகர் நேரத்தில் எழும்பி சாப்பிடுகிறார்கள். பெரும்பாலான பெண்கள் நோன்பு போன்றே இருக்கிறார்கள். ஏனால் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தந்தைக்கு சகோதரருக்கு நான் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறேன் என்கிற விஷயமே தெரியக்கூடாது என்பதற்காக. அப்படி இருக்கக்கூடியவர்கள் சில நேரம் தனிமையில் இருக்கிற போது அவங்க நோன்பு கடமை இல்லை என்பதனால் சாப்பிடுவார்கள். இப்படி ஒரு மகள் சாப்பிடுவதை ஒரு தந்தை கண்டுவிட்டு அந்த மகளுக்கு ஏசி கொண்டிருக்கிறார். நான் அந்த வழியால் போகிறேன், நான் ஓதுகிற பிள்ளை என்கிற காரணத்தினால் நெல்லை கூப்பிட்டு பாருங்கள் மகன், இந்த வயசில் இந்த புள்ள கள்ள நோன்பு பிடிக்குது என்று சொல்கிறார். சொல்லும் போதே நான் விஷயத்தை புரிந்து கொண்டேன். அப்போது அந்த பிள்ளை வீட்டுக்குள் இருந்து இல்லை நானா பாப்பா பொய் சொல்கிறார்னு சொல்கிறது. இவர் அடிக்கச் செல்கிறார், பொய் சொல்கிறார், நான் கண்ணால் கண்டேன் நீ சாப்பிட்டதுன்னு சொல்லி நான் ஒன்றும் சொல்லாமல் வந்துவிட்டேன். சில வேளை அவர் மனசுக்குள் எனக்கு ஏசியிருப்பார், நீ ஓதுனவன், நான் பிள்ளைக்கு 4 விஷயத்தை சொல்லுவாயின்னு உன்னிடத்தில் சொன்னேன், ஒன்றுமே சொல்லாமல் போகிறாயா என்று போயிருப்பார். இந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். பாப்பாவுக்கு விஷயத்தை தெளிவுபடுத்த முடியாது. ஒரு தந்தையாக இருந்து தன் மகளுக்கு இப்படி ஒன்று இருக்கும் என்கிறதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் பலகீனமாக இருந்தது. இதுக்கு ஒரு காரணம். இன்னொரு சம்பவம், இது ஒரு சாதாரண ஒரு தந்தை. இன்னொரு சம்பவம், நான் ஒரு பள்ளிக்கு, அதாவது ரமலான் காலங்களே பயானுக்கு சென்றிருக்கிறேன். அந்த ஊர் மௌலவியோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். மோதினார் கோபத்தோடு பேசிக்கொண்டு வருகிறார். வந்து சொல்கிறார், அந்த ஊரிலே பெண்களை தொழுவிப்பதற்காக ஒரு மத்ரஸா மாணவியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த மாணவி அன்றைக்கு நான் எனக்கு தொழுவிக்க இயலாது, தலைவலி என்று சொல்லியிருக்கிறார். இவர் வந்து ஏசிக்கொண்டு வருகிறார். பாருங்கள், பகல் தான் விளையாடி கொண்டிருப்பதை நான் கண்ணால் கண்டேன், இப்போ தலைவலி என்று பொய்யை சொல்கிறார். உங்களை மாதிரியெல்லாம் இந்த பிள்ளைகளை ஓதி இருந்தால் பிடிக்கலாம் போயிடும், பாருங்க இவங்களோட ஆணவத்தை பெருமைத்தனத்தை என்று சொல்லி ஏசுறாரு. நான் அவர் கொஞ்சம் வயதில் மூத்தவர், எனக்கு அவரிடத்தில் பேச முடியாது என்பதை அவர் போனதுக்கு பிறகு மௌலவியிடத்தில் சொன்னேன், பெண்களை தொழுகைக்கு ஏற்பாடு செய்வதாக இருந்தால் ஒரு 2 பேரையாவது ஏற்பாடு செய்ய வேண்டும். ஓ டயர்டாகும் என்னான்னு அவரும் கேட்டார். நான் சொன்னேன், இல்லை மௌலையா, அந்த புள்ள தொழிக்க முடியாத நிலையில் இருந்தால் அது என்ன செய்யும், ஊருக்கெல்லாம் சொல்லேன்மா நான் எனக்கு இன்றைக்கு இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு பிறகுதான் ஓ அதை யோசிக்கணுமே என்று சொல்லி சொன்னார். இது ஒரு மார்க்க நிலையில் இருக்கிறவர்களுடைய ஒரு நிலை. இன்னொரு ஊருக்கு நான் பயானுக்கு சென்ற நேரத்திலே ஒரு அதிகாரி, அவர் தேர்தல் கடமையில் ஈடுபட்ட ஒரு சம்பவத்தை வந்து அதாவது அவருடைய ஒரு பெருமையாக சொல்கிறார். அந்த தேர்தல் நிலைய பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்ததில் ஒரே ஒரு முஸ்லீம் பெண், தான் இருந்திருக்கிறார். மற்றவங்க எல்லாரும் இருந்த இவர் நோன்பு காலம், இவர் சாப்பிடாமல் இருப்பதை பார்த்து அவருடைய சக நண்பர்கள் கேட்டபோது, நாங்கள் நோன்பு காலத்திலே சாப்பிடுவதில்லை என்று பெருமையாக விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறாராம். காலையிலே நாங்கள் எழுந்தால் மாலை வரையும் தண்ணீரும் குடிக்க மாட்டோம் என்றெல்லாம் சொல்லி கொண்டு இங்கால வந்து பார்த்தா அந்த பெண் தங்களுடைய பெரும்பான்மை இனத்தை சிங்கள சகோதரிகளோடு இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். இப்போது இவர் அந்த பெண்ணுக்கு ஏசி இருக்கிறார், உங்களால் எங்கட மானமே போகுது, நான் நோன்பை பற்றி எவ்வளோ பெருமையாக சொல்லிட்டு வாரேன், நீங்கள் வந்து இங்கே சாப்பிட்டு கொண்டீங்க, அபாயா போட்டுட்டு சாப்பிட்றீங்க, முதல்ல அபாயா கலட்டுங்கன்னு சொல்லி தான் ஏசியதாக அவர் சொன்னார். நான் இப்போ கேட்டேன், அந்த பெண் என்ன காரணம் சொன்னாங்க, நோம்பில்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னு சொல்கிற போது, அவள் பஸ்ஸில் வரக்குள்ள சக்தி போயிருச்சாம், சக்தி போனால் தானாக போனால் நோம்பு முடியாது தானேன்னு கேட்குறாரு. அப்போ அவருடைய கேள்வி, சக்தி போனால் நோம்பு முடியுமா இல்லையாங்கிறத இந்த சைட்டுக்கு அவர் யோசிக்கலை. என்னோட அருகில் இருந்த ஒரு தொழிலதிபர் அது வேறு சக்தியாக இருக்கலாம் என்று சொல்லி அவருக்கு விளங்கப்படுத்தினார். நான் அதுக்கு பிறகுதான் அவர் யோசித்தார். ஏன்னா அவர் வந்ததுக்கு பிறகு நிச்சயமாக அந்த பெண் இவருக்கு விஷயம் தெரியாது, இந்த நிலையில் இருக்கிறவங்க பிடிக்க முடியாது என்று அந்த சகோதரிகளுக்கு விளங்கப்படுத்தியிருப்பார். இது ஒரு அதாவது படித்த ஒரு அதிகாரியினுடைய நிலை. அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய சகோதரிகளுக்கு இப்படி ஒரு நிலைமையை அல்லாஹ் இயற்கையாக வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்றும் ஒரு பிரச்சனையான விஷயமும் கிடையாது, தெரிவிக்காமல் இருக்கிறதுக்கு பிரச்சனையான விஷயமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியை அழைத்து கொண்டு ஹஜ்ஜிக்கு வந்திருந்தார்கள். அவர்கள் வெளி வேலையை முடித்துக்கொண்டு வருகிற போது ஆயிஷா நாயகி அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அழுவதை பார்த்ததுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டார்கள், என்ன ஆயிஷா உனக்கு மாதத்தீட்டு ஏற்பட்டு விட்டதா என்று கேட்கிறார்கள். ஆம் யா ரசூல்லா என்று சொல்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆறுதல் வார்த்தை, இன்னஹா கது கதபல்லாஹு அலா பனாத்தி ஆதம் அவுகமாக்கால், இது ஆதத்தின் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் மீது அல்லாஹ் விதித்த இயற்கையான ஒரு விதி, இதை பற்றி அலட்டிக்கொள்ளாது. நீ இந்த நிலைமையில் கௌபாவை தவாப் செய்வதை தவிர மற்ற எல்லா வேலையும் செய். நீ மினாவில் இருக்கலாம், முஸ்தலிபாவில் இருக்கலாம், அரஃபாவில் இருக்கலாம், மற்ற கடமைகளை செய், கௌபாவை தவாப் மாத்திரம் செய்ய வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இது இயற்கையான ஒரு விதி. இந்த விதியோடு சம்பந்தமாக ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இது ஒரு நோவினை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். இந்த மாதத்தீட்டு ஏற்படுவதற்கு சில தினங்களுக்கு முன்னிருந்து அந்த மாதத்தீட்டுடைய காலத்திலும் பெண்கள் உடல் ரீதியாகவும் உணர்வு பூர்வமாகவும் சங்கடங்களை சந்திக்கிறார்கள். இதை ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் ரீதியாக அவர்களுக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்படலாம், கடுமையான சோர்வு ஏற்படலாம், மன ரீதியாக அவர்கள் எரிச்சல் படலாம், கோபப்படலாம், சின்ன விஷயங்களுக்கு அவர்கள் கோபப்படலாம், சாப்பாட்டின் மீது அவர்களுக்கு வெறுப்பு ஏற்படலாம், சபைகளில் இருந்து பேசிக்கொண்டிருப்பதை அவர்கள் பிடிக்காதவர்களாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கலாம். சிலருக்கு இது ரொம்ப கஷ்டமான ஒரு காலமாக கூட இருக்கலாம்.
எனவே எங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, சில வேளை தாயாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த நிலை இருக்கிறது. அவர்கள் இந்த சூழ்நிலையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு எரிச்சல் படலாம், கோவப்படலாம். அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஓய்வு தேவைப்படலாம், ஒதுங்கி இருப்பது அவர்களுக்கு இயல்பாக தேவைப்படலாம். எனவே இந்த பிரச்சனையை நாங்கள் புரிந்து கொண்டால், அதாவது சில நேரங்கள், அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களிடத்தில் சில குறைபாடுகள் இருக்கும் என்பதையும் சொல்கிறார்கள். இஸ்லாத்தில் ஒரு கடுமையான ஒரு சட்டம் இருக்கிறது. கணவன் மனைவியை தலாக் சொல்வதாக இருந்தால் அந்த பெண் மாதத்தீட்டோடு இருக்கக்கூடிய காலத்தில் தலாக் சொல்லக்கூடாது, அப்படி விவாகரத்து செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அது செல்லாது என்று இஸ்லாம் சொல்கிறது. இரண்டாம் கலிஃபாவுடைய மகன் தன் மகளை இப்படி தலாக் சொன்னதை அவர் கடுமையாக கண்டித்துக் கொண்டிருந்த செய்திகளை எல்லாம் நாங்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த நேரத்தில் அவருடைய மனநிலை தழும்பிய நிலையில் இருக்கிறது, மாற்றமான நிலையில் இருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த பெண்ணுடைய பேச்சை எல்லாம் எடுத்து நாங்கள் சட்டமாக ஆக்க முடியாது. அதுக்கான ஒரு விதிவிலக்கை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. ஆக பெண்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரங்களில் அவர்கள் உள ரீதியாக பல்வேறுபட்ட பாதிப்புகளை சந்திக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடல் ரீதியாக கஷ்டப்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு நாங்கள் கொஞ்சம் அவர்களுக்கு இங்கே ரிலீஸ் பண்ணக்கூடிய விதத்தில் நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வளர்ந்த ஆண்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அணியக்கூடிய ஆடைகள் அதிகம் இன்றைக்கு நிறைய டெனிம் டவுசர்கள் போடுகிறார்கள். தண்ணீரை நனைத்தால் 4-5 கிலோ ஆகக்கூடிய ஆடைகளை அணிகிறார்கள். இவ்வளவு ஆடைகளையும் தன் சகோதரியோ தாயோ மனைவியோ தான் கழுவி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று ஆயிஷா நாயகிடத்தில் கேட்டபோது, கானபி மிஹ்னத்தி அஹ்லிஹி, தங்களுடைய மனைவிமாருக்கு வீட்டில் ஹெல்ப்பாக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். தன் கிழிந்த ஆடையை தானே தைப்பார்கள், தன் கிழிந்த அதாவது பிய்ந்து போன செருப்பை தானே சரி செய்வார்கள் என்பதை ஹதீஸ்களே பார்க்கிறோம். அவர்களுக்கு 11 மனைவிமார் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மரணிக்கிற போது 9 மனைவிமார் இருந்திருக்கிறார்கள். எல்லா வேலையும் பிரித்து கொடுத்தால் கூட அவருக்கு வேலை இருக்காது என்கிற அளவுக்கு இருந்த நிலையிலும் 9 மனைவியர் இருந்த நிலையிலும் தன் ஆடையை தானே தைப்பார்கள் என்றால் நாம் எங்களுடைய வீட்டு பெண்களுக்கு எவ்வளவு ரிலீஸ் கொடுக்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் அவர்களுக்கு வேலை செய்து ஹெல்ப் பண்ணாவிட்டாலும் எங்களுடைய வேலையும் அவர்களுடைய தலையில் போட்டு அவர்களை சிரமப்படுத்தாமல் இருக்கலாம். எனவே இந்த சிக்கலான ஒரு நிலையில் இருந்து கொண்டுதான் அந்த பெண்கள் வெளியிலே சிரித்தவர்களாக எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு அவர்கள் வாழ வேண்டியிருக்கிறது. அவர்கள் வெளியிலே சில நேரங்களிலே அவர்களுடைய எரிச்சலையும் கோபத்தையும் காட்டிக்கொள்ள முடியாவிட்டால் அந்த எரிச்சலையும் கோபத்தையும் வீட்டில் உள்ளவர்கள் மீதுதான் காட்டுவார்கள். அதை நாம் சகித்து கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, பெண்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் அந்த நேரத்தில் கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டு அவர்களுக்கு இலகுவை கொடுக்கக்கூடிய விதத்தில் நடந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களுடைய இந்த பிரச்சனையை ஆண்கள் கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதை புரிந்து கொண்டால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை நாம் தவிர்க்கலாம். அவர்கள் மானசீகமாக பாதிக்கப்படக்கூடிய நிலையிலிருந்து அவர்களை நாங்கள் காக்கலாம். சில பிரச்சனைகளை சொல்லி புரிய வைக்க முடியாமல் இருக்கும். சொல்லி புரிய வைக்க முடியாத விஷயங்களை தானாக மக்கள் புரியாவிட்டால் அது உள்ளத்துக்கு இன்னும் நிறைய நெருக்கடிகளை அந்த பெண்களுக்கு கொடுக்கலாம். எனவே இதை புரிந்து கொள்ள வேண்டிய மார்க்கம் இது சம்பந்தமாக ஏராளமாக பேசியிருக்கிறது. எனவே பெண்களை புரிந்து கொள்வோம், பெண்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்வோம். எங்களுடைய உள்வீட்டு பெண்களுடைய பிரச்சனைகளை புரிந்து அதை கேட்டாப்போல் நாம் நடக்கவில்லை என்று சொன்னால் வெளி உலகத்து பெண்களுடைய பிரச்சனைகளை நாம் எப்படி புரிந்து கொள்ளப் போகிறோம் என்பதை விளங்கி நாம் இது தொடர்பில் நல்ல முறையில் நடந்து கொள்ள முயற்சி செய்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.